ராசிக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன மாதிரி பலன் அமையப் போகின்றது என்பதை பார்க்கலாம். கிரகங்களுடன் ஒப்பிட்டு பலனை பார்ப்போம். ஜனவரி மாதம் தை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் என்பதை பார்க்கலாம். மற்றும் கிரகங்களுடன் ஒப்பிட்டு பார்த்துட்டு கடைசியாக என்ன பலன் அமைய போகின்றது என்பதையும் பார்க்கலாம். கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கேது ஆன்மீக விஷயத்தில் அதிக விழிப்புணர்வை ஏற்படுத்துவார் ரிஷபராசி என்பர்களே. முதல் வீட்டில் குருவின் பேச்சு உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதகமான அறிகுறிகளை கொடுக்கவில்லை. உங்களுக்கு குரு சாதகமாக இல்லை. மற்றும் நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் ரிஷபராசி என்பர்களே. இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் பணத்தையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் ரிஷபராசி என்பர்களே. பத்தாம் வீட்டில் உள்ள சனி உங்கள் தொழில் சம்பந்தமாக சில சவால்களை சில நன்மைகளை தரப்போகின்றார். பத்தாம் வீட்டில் சனி உங்களுக்கு தொழில் சம்பந்தமான நன்மைகளை தருவார். பத்தாம் வீடு சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி நடைபெற்று பதினோராம் இடத்துக்கு சென்று லாபஸ்தானமாக மாறுவார். உங்கள் ஜாதகத்தில் திசையும் ஜாதகத்தில் சனி இருக்கும் இடம் சனி இருக்கும் வீட்டதிபதியும் நன்றாக இருந்து அல்லது திசை நடக்கும் கிரக ஆட்சி உச்சம் பெற்று அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு நற்பலங்களே அமையும். எந்த கிரகம் கூடாட்டியும் உங்களுக்கு எந்த தீமைகளும் நடைபெற மாட்டாது. சரி, பத்தாம் வீட்டில் உள்ள சனி உங்கள் தொழில் சம்பந்தமாக சில சவால்களை சில நன்மைகளை தரப்போகின்றார். அதாவது உங்களுக்கு நன்மைகளையும் அதே நேரம் நீங்கள் தொழில் சம்பந்தமாக சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை சவாலாக எடுத்து முன்னேறுவதற்கான வழிகளையும் அமைத்து தருவார். பதினோராவது வீட்டில் ராகுவின் நிலை உங்களுக்கு கணிசமான நிதி நன்மைகளை தரும். ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்கள் திருப்தி குறைவதையும் காண்பீர்கள். உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இறுதி முதல், அதாவது இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான காலகட்டத்தில் நல்ல பலன்களை வழங்குவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி நாலு டிசம்பர்ல இருந்து உங்களுக்கு நற்பலன்கள் கிடைத்திருக்கும் சுக்கிரனால் மற்றும் வழங்குவார். மற்றும் இந்த நேரத்தில் அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் சுக்கிரனினால். இந்த மாதத்தில் பத்தாம் வீட்டில் உள்ள சனி வெளிநாட்டில் ஒரு புதிய வேலைக்கு விண்ணப்பிக்க உங்களை அனுமதிக்கும் மற்றும் உங்களுக்கு அற்புதமான வெற்றியை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகமான சனி பத்தாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டை பார்க்கின்றார். அதாவது பத்தாம் வீடு என்பது தொழிலுக்குரிய ஸ்தானம். நான்காம் வீட்டை பார்க்கின்றார். இந்த நேரத்தில் உங்கள் பர படிப்பு தொடர்பான உங்கள் வளரும் திறன்கள் நிரூபிப்பதில் நீங்கள் வெற்றி பெறலாம். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குடும்ப உறுப்பினருடன் சில குழப்பங்கள் மற்றும் தவறான புரிதல்களும் காணலாம். என்றால் குரு சரிதா பெரிதாக நன்மை தரமாட்டார். குரு உங்களுக்கு சரியான நிலையில் இல்லை. குரு பெயர்ச்சி நடைபெற வரைக்கும் உங்களுக்கு குருவினால் பாதகமான நிலைமையே ஏற்படும். அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் சந்திக்க வேண்டியது இல்லை. தை மாதம் உங்கள் பதினோராவது வீட்டில் அமர்ந்துள்ள ராகு உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை நல்ல பாதிப்புகளை நல்ல மதிப்புகளையும் தருவார். ஏனெனில் உங்கள் கிரகங்கள் நன்றாக இருந்தால் உங்களுக்கு நல்ல மதிப்புகளும் இல்லாவிடில் நல்ல சில சில பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும், கருத்து வேறுபாடுகளை. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்தா தான் பரிகாரமும் பார்க்கலாம், உங்களுக்கான பலனையும் பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முதல் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற Subscribe Click பண்ணால் Subscribe Click பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போக்கு அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயமெல்லாம் உங்களுக்கு லிங்க் வரும். அது மட்டும் இல்லாமல் பிளேலிஸ்ட்டில் யூடியூப் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel, இது யூடியூப் Channel. இந்த பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோவும் கிரியேட் பண்ணிவிட்டேன். கைரேகை சம்மந்தம், ஜாதகம் சம்மந்தம், கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டிருக்கிறேன். கைரேகை சம்பந்தம் கோடீஸ்வர ஜோகங்கள், நன்மை தீமைகள், அது துரதிர்ஷ்டங்கள் எல்லாம் போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாதராசி பலன்கள், கிரக பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் சகலத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் முழுமையாக. அது மட்டும் இல்லாமல் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் போட்டு வருகின்ற மாத என்ன ராசி வாழ்க்கை ரகசியம் மற்றும் போட்டுட்டேன். அது மட்டுமில்லாமல் நட்சத்திர வாழ்க்கை ரகசியமும் போட்டு வருகின்றேன். உங்களுக்கான நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் கூற வேண்டிய மந்திரமும் போட்டு வருகின்றேன். உங்களோட நட்சத்திரப்படி மந்திரத்தை கூறுவது உங்களுக்கு, அதாவது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்று சொல்லி அந்த வாழ்க்கையில் உங்களோட தொழில் எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டு உங்களுக்கான கூற வேண்டிய மந்திரத்தையும் சேர்த்து சொல்லிக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள், முழுமையாக பாருங்கள். பார்த்தா உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் என்று பிறப்பிலும் திறப்புக்கு இடையிலான கிரக பேச்சுகளையும் ஒப்பிட்டு, அதாவது என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு நன்மை, என்னென்ன கிரகங்கள் யோகம் என்று நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தில் தனித்தனியாக சொல்லி போட்டிருக்கின்றேன். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel என்று சர்ச் வாரில் யூடியூபில் அடிச்சுட்டு கமா பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிய விரும்பினா அது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம். இந்த சேனல்கிட்ட பேர் அடிச்சாதான் இந்த சேனலில் இருக்கிற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இலவசமாக ஜாதகமோ கைரேகையோ கேட்கிற பரிகாரம் கேட்குறேன்டா இந்த யூடியூபில் இருக்கிற வீடியோக்கில் இருக்கிற கொமானில் எழுதி கேட்கலாம். ஒட்டு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணும்டா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். போன இடத்த அடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கணும், இலவசமாக கேட்கணும் வேண்டாம். யூடியூப் சேனல் நான் இந்த யூடியூப் சேனலில் கொமானில் கேளுங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். ராகு உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை நல்ல மதிப்புகளை கொண்டு வரும்.
அதே நேரம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் பண விஷயத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் மற்றும் பணத்தை சேமித்து வைப்பதிலும் வெற்றி பெறலாம். சனி உங்களை நல்ல ஆரோக்கியத்திற்கு வழி நடத்துவார். ஆனால் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும் ரிஷபராசி அன்பர்களே. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு குரு மட்டும்தான் சாதகமான பலன்களை தரமாட்டார். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே தருவார். சரி, உங்களுக்கான பரிகாரம் ஓம் ரீம் பிருகாஸ்பதியே நமக, ஓம் ரீம் பிருகாஸ்பதியே நமக, ஓம் ரீம் பிருகாஸ்பதியே நமக என்று நூற்றி எட்டு முறையோ இல்லாட்டி பதின கடைசி பதினெட்டு முறையாவது சொல்லுங்கள். ஓம் ரீம் பிருகாஸ்பதியே நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். அடுத்ததாக மிதுன ராசி.